ரொம்ப நீளமாக, ரொம்ப அடர்த்தியாக, ரொம்ப ஷைனியாக ஹேர் வந்து வளர்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் தாங்க இது. ஒரு மாதம் வாரத்தில் ரெண்டு நாள் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மேஜிக் வந்து நடக்கிற மாதிரி உங்கள் தலையில் வந்து முடி வந்து வளர ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் பேபி ஹேர் வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஃப்ரெஷ் பூ கிடைக்காததுனால நான் வந்து ட்ரை செம்பருத்தி வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். செம்பருத்தி பூ நேச்சர் வந்து முடிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தாங்க. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் வந்து அல்டிமேட்டான ஒரு ரெமடி முடி கொட்டுறதை கண்ட்ரோல் பண்றதுக்கு. அதே மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்கு. வேக வச்ச சாதம். சாதம் முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடியை வந்து நல்ல ஸ்மூத்தா சில்கியா நமக்கு தரும். ஃப்ரெஷ்ஷா சாதம் வந்து யூஸ் பண்ணாம நம்ம அதை வந்து பழைய சாதம் ஆக்கி தான் நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணோம். ஸோ இங்க நம்ம இந்த மூணு பொருட்களையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறோம். நைட்டு காலையில எந்திரிச்சு அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்ல க்ரீமியான நல்ல பேஸ்ட்டுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரிச்சான மாஸ்கை வந்து தலை ரூட்ல இருந்து ஹேரோட டிப்பு வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணி நல்லா சோக் பண்ணி ஒரு thirty to forty five minutes அப்படியே விட்டுருங்க. அப்புறம் ஒரு மைல்டான ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணி எடுங்க. நம்ம ஆயிரக்கணக்கான ரூபாய் வந்து கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் உங்கள் கிச்சனில் இருக்கிற இந்த பொருட்களை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ். அதுக்கப்புறம் உங்களோட ஹேரோட இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்துட்டு மறக்காம வீடியோக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.